ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் பக்தி சேனல் முருகனடியார்களில் சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் பகுதி இருபத்தி ஒன்றை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present Subramanya Bhujangam in Tamil part twenty-one for the world peace. Thank you very much for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சன்னானுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். அண்டங்களோராயிரம் கொண்ட சூரன் அவன் தம்பிமார் சிங்கமுகனானை முகவன் மண்டும் பலம் செற்ற வடிவேல அலைவாய் மருவும் குஹா எந்தன் மனநோயும் ஒழியே மனநோயும் ஒழியே. அண்டங்களோராயிரம் கொண்ட சூரன் அவன் தம்பிமார் சிங்கமுகனானை முகவன் மண்டும் பலம் செற்ற வடிவேல அலைவாய் மருவும் குஹா எந்தன் மனநோயும் ஒழியே மனநோயும் ஒழியே.
கோயம்புத்தூரை சேர்ந்த கவியரசர் இயற்றிய சுப்பிரமணிய புஜங்கம் தமிழில் இப்பகுதி இருபத்தி ஒன்றில் ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத வினை தன்னை தீர்க்கும் என்பது போல் இந்த மனவேதனை நீங்க இந்த பாடல் அமைந்துள்ளது. ஓர் ஆயிரம் அண்டங்களை கொண்ட சூரபத்மன் அவன் தம்பிமார்களாகிய சிங்கமுகன், ஆனைமுகன் ஆகியோரின் வலிமையை நாசம் செய்த வடிவேலனை கையில் தாங்கி அலை வாயிலில் வீற்றிருக்கும் அதிபனை என் மனநோயை ஒழிப்பாயாக என்ற அர்த்தத்துடன் உள்ள இந்த பாடலை அழகிய வடிவில் வழங்கிய திருமதி ரேவதி சங்கரன் அவர்களுக்கு எனது நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான பகுதி இருபத்தி ரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.